மார்னிங் நியூஸ் பீப்பல்ஸ் அண்ட் டூ சாம்பியன்ஸ் ரொனால்டினோ காட்டா இட்மிசன் டுங்கா ஜோவானி இவங்க எல்லாரும் சென்னைக்கு வரப்போகிறாங்க இங்கே சென்னையில் வந்து நேரு ஸ்டேடியமில் முப்பதாம் தேதி மார்ச் வந்து இங்கே மேட்ச் விளையாட்டு போகிறாங்க ஒரே ஒரு நோக்கம்தான் இங்கே தமிழ்நாட்டில் சென்னையில் அநேக ஃபுட்பால் பிளேயர்ஸ் இருக்கிறாங்க அவங்களுக்கு இது ஒரு உறுத்துணையாக ஊக்குவிக்கிற ஒரு முறையிலையும் இருக்கும் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரும் எப்படி சிஎமும் ரொம்ப எஃபோர்ட் எடுத்து அவங்க நிறைய ஸ்போர்ட்ஸுக்கு ஆகிய பார்க்காங்க வந்து ரொம்ப உற்சாகம் அளிக்கிறது நமக்கு அவங்க கண்டிப்பாக இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க இந்த டீம் மட்டும் இல்லை நம்ம ஒரு ரெண்டு நாள் கருத்தரங்க கான்ஃபரன்ஸ் பண்ண போவோம் இதில் வந்து உலகத்துலேருந்து எல்லா இன்டர்பிரஸும் நல்லா போகிறாங்க நம்ம சீஃப் ஆஃப் பிரசிடென்ட்டும் கொடுத்துட்டு ப்ரோட்டோகால் நிறையா போய்ட்டு போனோங்க அவங்களும் வந்தாங்கன்னா இது பெரிய விஷயமா இருக்கும் சென்னையில் ட்ரீம் பண்ணுற ஒரு ஒரு ஏழு பிளேயரும் இதனால் பயனடையணும் அதுக்காக தான் இதை நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் இது மூலமாக நம்ம நிறைய ஸ்பான்சஸை தந்துருக்கோம் ஃபுட்பாலை நம்ம ஸ்டேட்டில் சென்னையில் நம்ம நிறைய பண்ண பண்ணிருக்கோம் எங்கிட்ட நிறைய முறை எல்லோரும் கேட்குற கேள்வி வந்து இந்த நார்த் மெட்ராஸில் நிறைய பிள்ளைங்க இருக்காங்க அவங்களெலாம் எப்படி டெவலப் பண்ணி அவங்களுக்காக பிரத்யேகமாக நாங்கள் பிளான் வச்சுருக்கோம் நிறைய லீக் சிஸ்டம் நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணியிருக்கிறோம் அவங்க வந்து நிறைய விளையாடுறதுக்கு உறுதுணையாக இருக்க போகிறோம் இன்னொன்று ஃபுட்பால் எஜுகேஷன் நம்ம கொண்டு வர போகிறோம் இரநூத்தம்பது ப்ரொஃபஷன் ஃபுட்பால் இருக்குது இதை எல்லாத்தையும் நம்ம வந்து கொண்டு போகிறோம் அதில் அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அவங்க விளையாட போகிறாங்க இந்தியாவுக்கு ரெப்ரஸண்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண போகிறோம் வெளிநாட்டிலேருந்து இருந்து நிறைய கால்பந்து பயிற்சியாளர்களை கொண்டு வந்து நம்ம பயிற்சி கொடுக்க போகிறோம் ஃபுட்பால் சயின்ஸை நம்ம கற்றுக் கொடுக்கறது இது எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு தான் இந்த சம்மிட் மூலமாக நம்ம வந்து ஒரு எக்ஸ்போஜர் கொண்டு வரும் வேர்ல்டு ஃபுட்பாலை நம்ம சென்னைக்கு கொண்டு வந்து இது மூலமாக இருக்கிற எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நம்ம வந்து நம்மளோட பிள்ளைங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு இந்தியாவில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஏற்பாடு பண்ணுறதுக்கு நம்ம இதை வந்து செய்வோம் இது என்ன மாதிரி கேட்டகரியில் தேர்ந்தெடுக்க சாரி சார் என்ன மாதிரி கேட்டகரியில் தேர்ந்தெடுக்க வந்து இப்போ பசங்களாக இருக்காது இது ஆண்கள் பெண்கள் யாரா பார்ட்டிசிபேட் பண்ணலாம் ஆறு வயசுலேருந்து ஃபுட்பாலே எனக்கு விளையாட தெரியாது ஆனால் விளையாடணும்னு ஆசையாக இருக்கிற எல்லாரும் வரலாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் எங்களோட அகாடமி இருக்குது நாங்கள் வந்து நிறைய பிள்ளைங்களுக்கு ஃப்ரீயாகவும் கோச்சிங் கொடுத்துட்டு இருக்கோம் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் எங்களை நீங்கள் வந்து எங்கள் கூட ஜாயின் பண்ணலாம் நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் எல்லாம் யார் வேணும் வரலாம் நாங்கள் ஒரு ஃபுட்பால் ஃபார் ஃபார் ஆல் ஆல் ஃபார் ஃபுட்பால் அப்படின்ற ஒரு கான்செப்டில் நாங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறோம் இது வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டோட ஸ்போர்ட் கல்ச்சரையே மாற்றப்படுது இன்னும் நிறைய பேர் ஸ்போர்ட்டை வந்து அவங்க ப்ரொஃபஷனாக எடுக்கணும் கேரியராக எடுக்கணுன்றதுதான் எங்களுடைய சார் இந்த அகாடமிக்கு வந்து இங்கே சென்னையில் மட்டும்தான் தமிழ்நாடு இப்போதைக்கு நாங்கள் சென்னையில் மட்டும்தான் இருக்கோம் மூணு இடத்துல இருக்குது சென்னையில் வேளச்சேரி ராயப்பேட்டா ஃபோன் மூணு இடத்துல இருக்குது ஆனால் இந்த கான்செப்டை நம்ம எல்லா அகாடமிக்கும் டீச் பண்ணலாம் எல்லா கோச்சஸும் நம்ம அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து என்ன கான்செப்ட் நம்ம நம்ம சொல்லித்தரலாம் அவங்களுக்கு ஸோ எங்களால் நூறு இடத்துக்கு போக முடியாது ஆனால் நூறு சென்டரில் இருக்க கோச்சை நம்மளால் கண்டிப்பாக ட்ரெயின் பண்ணி அவங்களுக்கு இதை நம்ம சப்போர்ட் முடியும் இதுதான் எங்களுடைய நோக்கம் யாரோட யாரெல்லாம் வந்து எங்ககிட்ட வந்து பயிற்சி வேணும் நாங்கள் எங்கள் அகாடமியை வந்து நாங்கள் டெவலப் பண்ணணும் எங்ககிட்ட ஒரு குழந்தைங்க இருக்கிறாங்க நாங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னாலும் நாங்கள் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கோம் எல்லா குழந்தைங்களும் நாங்கள் எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கும் தேங்க்யூ தேங்க் யூ